என்னாச்சு, ஏன் கவலையா இருக்கீங்க?
அப்பா, நான் படிக்கும்போது டெய்லியும் சத்தமாக இருக்குப்பா, என்னால் படிக்கவே முடியலப்பா.
அவ எக்ஸாம்ல மார்க்ஸ் ரொம்ப கம்மியா வாங்கியிருக்கா. இந்த ஏரியால எல்லாருமே புரணியா பேசிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஏரியா விட்டு நிம்மதியா எங்கேயாவது போயிடலாமா?
பாப்பா, நீ இங்கே வாயேன். இந்த கரண்டியில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை சிந்தாமல் அப்பா கிட்ட கரெக்டாக எடுத்துட்டு வா. இப்போ நீ இதை எடுத்துகிட்டு வரும்போது உனக்கு என்ன சத்தம் கேட்டுச்சு?
எந்த சத்தமும் கேட்கலப்பா.
ஏன் கேட்கல?
என் கவனம் ஃபுல்லாக இதில் தான்ப்பா இருந்துச்சு.
அதே தான் பாப்பா, உன் கவனம் ஃபுல்லும் தண்ணி சிந்தக்கூடாதுன்றதுல இருந்ததுனால வெளியில இருக்க எந்த சத்தமும் உனக்கு கேட்கல. படிக்கும்போது படிப்புல மட்டும் கவனம் வச்சேன்னா வெளியில இருக்க எந்த சத்தமும் உனக்கு கேட்காது. இதே தான் உனக்கும். நம்ம எங்கே போனாலுமே அங்கேயும் இப்படி நம்மளை குறை சொல்கிறவங்க, புறம் பேசுகிறவங்க இருக்க தான் செய்வாங்க. நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு இடம் மாறிக்கிட்டே இருக்கிறத விட நம்ம இருக்கிற இடத்துல நிம்மதியை உருவாக்கிக்கிறணும். நம்ம வேலையில் மட்டும் கவனமாக இருந்தோம்னா வெளியில் பேசுகிற பேச்சு உனக்கு கேட்கவே கேட்காது.